பாரு பாரு சண்டையை பாரு. ஏன் என்னத்துக்கு இந்த சண்டை? ஏ சண்டைக்காரிகளா, இங்கே பாரு இங்கே பாரு, ஏன் சண்டை போடுற அடிக்கிற? மீனு நீங்க வா, மீனு இங்கே வா, சண்டை போடாத. ஒளிஞ்சது பாக்கியோ? ஆ கண்ணு தெரியாதுன்னு. ஏய் ஸ்வீட்டி, அடிப்பேன் ரெண்டு பேத்தையும். இங்கே வாமா, நீ நீ இங்கே வா. நீ தானே ஃபஸ்ட்டு வம்புழுத்த வட்ட, நீ தானே வம்புழுத்த, வம்புழுத்தியா இல்லையா? சண்டை எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேத்துக்கு சண்டை தான். சண்டை போடாமல் இருக்க முடியாதுன்னா கோவம் இதில் வேற. பச்சை மண்டை கோவத்தை பாரு. ஏன் மறுபடியும் மறுபடியும் பாரு, மறுபடியும் பாரு, மாட்டிக்கிட்டா? சண்டை போடாமல் இருக்க மாட்டேன் ஸ்வீட்டி, அடிப்பேன். மீனு நீங்கள் வாமா, மீனுமா நீங்கள் வந்துரு, இங்கே வா இங்கே வா, நீ வந்துரு, அம்மாட்ட வந்துரு. ஆண்டி அம்மா அடிக்காதம்மா, அவ அடிக்காதோ நீ வாமா, நீ இங்கே வந்துருமா. நீ அவ மூஞ்ச பார்க்காதே, பாத்தியா அவளுக்கு சேட்டைய. போடு வெளு ரெண்டு பேரும் மல்லு கட்டுங்க ரெண்டு பேரும். பாரு வேறிட்டான் வச்சு வெளுக்க போறான். வலு போடு போடு. என்ன அடிச்சிட்டியா? இப்போ நிம்மதியா இருக்குமா உனக்கு? வா ம் நில்லு.